அன்புள்ள சிக்கல் வட்டார பகுதியை சார்ந்த அறுபத்தி ஐந்து கிராமத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சங்க புதிய கட்டிட விழா அடிக்கல் நாட்டு விழாவில் எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகளை அழைத்து அந்த துவக்க விழாவில் விழா பேருரை ஆற்றுவதற்காக கடலாடியா கடலாடி வட்டார சாரி நீங்க மொத்தம் சிக்கல் சொல்லிட்டேன் சரி கடலாடி வட்டார தேவேந்திர குல வேளாளர் சங்க கட்டிட அடிக்கல் நாட்டு விழா இதில் தலைமை பொறுப்பேற்று எங்களை மரியாதை செய்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேரன்பிற்குரிய வட்டாரத்தினுடைய தலைவர் அழகர்சாமி அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களில் நம்முடைய தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனுடைய புதல்வி மரியாதைக்குரிய அம்மா சுந்தரி பிரபா ராணி அவர்களே, நேரத்தின் அருமை கருதி அறுபத்தி ஐந்து கிராமத்தில் வந்திருக்கக்கூடிய கிராமத்தினுடைய தலைவர்களே, நிர்வாக பெருமக்களே, எழுச்சியோடு எங்களை வரவேற்றிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தாய்மார்களே, சமுதாயத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் வந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, வட்டார தேவேந்திர நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராமநாதபுரம் மாவட்டத்தை வரலாறோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டு வகையான வாழ்வியலை பெற்ற மக்கள் இந்த பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பகுதியிலே கடலும் கடல் சார்ந்த தொழிலும், ஒரு பகுதியில் ஏறத்தாழ மேற்கு தொடர்ச்சி மலையிலே உருவாக பெற்ற வைகை நதி தேனி மாவட்டத்தில் உருவெடுத்து தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் வரை அந்த வைகாற்றினுடைய பாசனத்தினுடைய பகுதியிலே வேளாண்குடி மக்களாக வைகாற்றுடைய வலது பிரதால் கால்வாயிலும் இடது பிரதால் கால்வாயிலும் புவியியல் அமைப்பிலே வாழக்கூடிய மக்களாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிலே பெரும்பகுதி நம்முடைய மாவட்டத்தில் வேளாண் தொழிலை நம்பி வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வியல் என்பது மிகவும் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியதாக எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது போல் இது ஒரு சமுதாயத்தின் சார்பில் நடக்கக்கூடிய விழாவாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து கட்சியை சார்ந்த நிர்வாக பெருமக்களும் அனைத்து சமுதாய மக்களும் கலந்திருக்கின்ற காரணத்தினால் இதிலே நாங்கள் அரசியல் பேச முடியாவிட்டாலும் நம்முடைய நாகரிகம், கலாச்சாரம், பண்பாடை இந்த உலகத்திற்கு எடுத்துக்காட்டும் விதமாக வைகை ஆற்றினுடைய நதி நாகரிகத்தை இந்த உலகத்துக்கு எடுத்துச் சென்றவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அந்த முதலமைச்சர் அவர்கள் இந்த வேளாண்குடி மக்களுக்கான ஆதாரங்களை முதலிலே தமிழ்நாடு, பின்னால் இந்தியா, இப்பொழுது உலகத்திற்கு தெரிவதற்கான பல்வேறு திட்டங்களை தொல்லியல் துறை மூலமாக நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுடைய நாகரிகத்திற்கு எடுத்துக்காட்டு கீழடி நாகரிகம் என்பதை யாராலும் மறந்துவிட முடியாது. குலம் ரீதியாக, தொழில் ரீதியாக வேளாண் தொழிலை மட்டும் நம்பி வாழக்கூடிய இந்த மக்கள் பொதுவாக நம்முடைய மாவட்டம் எப்பொழுது வானத்தில் பெய்யக்கூடிய மழையை நம்பி, வைகை ஆற்றில் வரக்கூடிய உபரி நீரை நம்பி விவசாயத்தை பார்க்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து வருகிறோம். இவையெல்லாம் நன்கு சிந்தித்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வைகை ஆற்றை புனரமைத்து இரண்டு பகுதியிலும், வலது கால்வாயிலும் தெற்கு கால்வாயிலும் ஏறத்தாழ நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் மழைநீரை சேகரித்து விவசாயம் பண்ணக்கூடிய பாண்பை பெற்றிருந்த நமக்கு அந்த திட்டத்தின் மூலமாக நம்முடைய மாவட்டத்திற்கு அருப்பெரும் கொடையாக வைகையாற்றின் இரு கொடை இரு கால்வாய்களும் தூர்வாரப்பட்டு வேளாண்குடி மக்களுடைய வேளாண் வாழ்வியலை உறுதி செய்திருக்கின்றார். அதை ஒற்றி இந்த கடலாடி வட்டாரத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மையான வேளாண் மக்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய புது முயற்சிக்கு இந்த மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை சந்திக்கிற வருகிற பொழுது நான் அவரிடத்துல கேட்டேன், எந்த இடத்துல இதை நீங்கள் அமைக்கிறீர்கள் என்று சொன்ன பொழுது, நம்முடைய சாயல்குடியிலிருந்து கீழக்கரை செல்லக்கூடிய நெடுஞ்சாலை துறையின் மெயின் சாலையிலே இந்த கட்டிடம் அமைய இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு சொன்னேன், கண்டிப்பாக இந்த விழாவிலே நாங்கள் பங்கு பெறுவது மட்டுமல்லாமல் அறுபத்தைந்து கிராம மக்களுடைய பங்களிப்பு எந்த வகையில் இருக்கின்றதோ அதை ஒத்து இந்த மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நாங்களும் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்று அவர்களிடத்திலே வாக்குறுதி சொன்னேன். இந்த புதிய முயற்சிக்கு இந்த இளைஞர்களுக்கும் இந்த நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். இதில் நான் படிக்கிற பொழுது அந்த தலைப்பில் பார்க்கிறேன், கட்டிட அடிக்கல் நாட்டு விழா என்று மட்டும் இருந்தது. உங்கள் அனைவர் சார்பாக ஒருமித்த கோரிக்கையாக ஒரு கோரிக்கை வைக்க வேண்டும் நினைக்கின்றேன். இந்த கட்டிடத்தினுடைய வரைபடத்தை நான் பார்க்கிற பொழுது இரண்டடுக்கு இருக்கும் தோற்றம் அளிக்கிறது. ஆர்கிடெக்ட் முடிவெடுத்திருக்கின்றார். அதில் மூன்றாவது ஒரு தளம் அமைத்து மேலே நீங்கள் ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.
கல்வி ஒன்றுதான் சமூக நீதிக்கான விடுதலைக்கு ஆதாரம் என்று தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் அவர் வழியில் இன்று ஆட்சி செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் உங்களிடத்திலே நான் இந்த கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். அந்த நூலகம் அமைக்கிற பொழுது நூலகத்திற்கான செலவை நானும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் எடுத்துக்கொள்கிறோம். அதற்கான பூர்வாங்க பணியையும் இந்த நம்முடைய சமுதாயத்தினுடைய வட்டார தலைவர்களும் நம்முடைய நிர்வாக அமைப்பும் செய்ய வேண்டும் என்று உங்கள் மேல் இருக்கக்கூடிய அன்பின்பால் கோரிக்கை வைத்து தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.